الله يا رسول الله، الله يا حبيب الله، الله يا رسول الله، الله يا حبيب الله.
الصبح بدا من طلعته، الصبح بدا من طلعته، والليل دجا من وفراته.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. قال الله تبارك وتعالى: إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم. صدق الله العظيم. அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தாலாவுடைய மாபெரும் கருணை கிருபை பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த வலிமார்களை எல்லா மக்களும் வரலாறுகளில் படித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அப்படி ஒரு இறைநேசரோடு வாழக்கூடிய அவர்களுடைய சொஹபத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு அளித்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய ஷேக் நாயகம் அவர்களோடு சாச்சா அவர்கள் எப்பொழுது தொடர்பில் நான் வந்தேன்னு சொல்லும்போது சொல்லுவாங்க, 12 வயதிலிருந்தே நான் ஃபைஷா சர்க்காருடைய தொடர்பில் இருந்தேன்பா, அதன் காரணத்தினால்தான் அல்லாஹு தாலா எனக்கு இப்படி ஒரு பேணுதலையும் தக்குவாவையும் கொடுத்தான்னு சொல்லுவாங்க. அதே போல் சையதுனா ஆமீர் கலிமி நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தஃசீரில் 40 வருடம் நான் கலந்துக்கிட்டேன். அதனால் குர்ஆனுடைய பாதிக்கும் மேற்பட்ட ஆயத்திற்கு விளக்கம், அதனுடைய அர்த்தம் எனக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆக மகான்களோடு வாழ்ந்தவர்கள் மட்டுமல்ல, மகானாகவே வாழ்ந்தார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், இன்னா நஹ்னு நுஹ்யில் மௌதா, மரணித்தவர்களை நான் உயிர்ப்பிக்கிறேன்.
அல்தாப் சர்க்கார் கிப்லா அவர்கள் சொல்லும் பொழுது சொல்லுவாங்க, நல்லோர்கள் நபிமார்களுக்கு மவுத் ஏக் லம்ஹே கே லியே தாரி ஹுய் ஹை. ஒரு வினாடி அவர்கள் மீது மௌத் என்ற ஒரு போர்வை படர்கிறது, அடுத்த வினாடி அவர்கள் அங்கே ஹயாத் ஆகி விடுகிறார்கள். அப்ப அல்லாவே நல்லடியார்களை உயிர்ப்பித்து வனக்துபு மா கத்தமு வ ஆதாரஹும், அவர்கள் எதையெல்லாம் செய்தார்களோ, அவர்கள் எதையெல்லாம் வாழ்ந்தார்களோ, அவர்கள் விட்டு சென்ற வாழ்க்கை சுவடுகளை நான் எழுதுவேன் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதே போல சாச்சா அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தவுடன் அல்லாவே அவர்கள் வாழ்க்கை வரலாற்றை எழுதினான். இப்பொழுது அது பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சாச்சாவுடைய வாழ்க்கை குர்ஆனை சொல்லிக் கொடுத்தார்கள் என்பது மட்டுமல்ல, குர்ஆனுடைய எந்த வசனத்தை எடுத்து பார்த்தாலும் அது சாச்சா அதற்கு மிஸ்தாக்காக இருப்பார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கானு கலீலம் மினல் லைலி மா யஹ்ஜஊன். நல்லடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? இரவில் கொஞ்ச நேரம்தான் அவர்கள் தங்களுடைய உடலை சாய்ப்பார்கள், தூங்குவார்கள் அல்லாஹ் சொல்ல, கொஞ்ச நேரம் தங்களுடைய உடலை அவர்கள் சாய்ப்பார்கள். வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். சஹருடைய நேரம் வந்துவிட்டதுன்னு சொன்னால் எழுந்து அல்லாஹ்ட்ட அவங்க இஸ்திக்ஃபார் செய்வாங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இதை அப்படியே நம்முடைய சாச்சாவுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். குதுபுதீன் பக்தியாரி காக்கி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை சமீபத்துல ஒரு ஹசரத் பேசி கேட்கும் பொழுது அவங்க சொன்னாங்க, குதுபுதீன் பக்தியாரி ரலியல்லாஹு அன்ஹு முழுசா அவர்கள் தூங்கவே மாட்டாங்களாம். தூக்கம் வந்துச்சுன்னு சொன்னா லைட்டா அப்படி சாய்வாங்க, சாய்ந்து உடனே எழுந்து விடுவார்கள். தன் வாழ்நாள் முழுக்க அவர்கள் இப்படித்தான் தூங்கினார்கள் அப்படின்னு அவங்க வரலாற்றுல கேட்டேன். சாச்சா அவர்களுடைய வாழ்க்கையை நாம பார்த்தோம்னு சொன்னா, அவர்கள் எப்ப தூங்குறாங்க, எப்ப முழிக்கிறாங்க, அதுவும் படுத்து தூங்குறாங்களா நாம பார்த்தது இல்லை. கொரோனாவுடைய காலகட்டம் எங்களுடைய குடும்பத்திற்கு அல்லாஹ் செய்த ஒரு அருள், ரொம்ப அற்புதமான காலகட்டம் கொரோனாவுடையது தான் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். காரணம் என்னன்னா, இந்த பள்ளிக்கு வந்து கொண்டிருந்த சாச்சா அவர்கள் இந்த பள்ளியோடு எப்படி அவர்கள் தொடர்பிலே இருந்தார்களோ, பள்ளி மூடிட்டதுனால எங்களுடைய வீட்டையே சாச்சா பள்ளியா ஆக்கிக்கிட்டாங்க. ஒவ்வொரு வக்துலையும் சாச்சா வீட்டுக்கு வந்துருவாங்க. எவ்வளவு அற்புதமான காலங்கள் நினைத்து பார்க்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், எப்படி இப்படி ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தா, என்ன தவம் செய்தோன் என்று நினைக்க தோன்றுகிறது. அப்ப சாச்சா வருவாங்க, தொழுவாங்க. ரமதானுடைய காலகட்டங்கள் சஹரும் இங்கே தான், இஃப்தாரும் வீட்டில் தான் செய்வாங்க. இஃப்தார் செய்வாங்க, திரும்ப வீட்டுக்கு போயிடுவாங்க. திரும்ப ஒரு 9 மணிக்கு வருவாங்க. தம்பி யாசின் தொழு வைப்பாரு அல்லது ஃபையாஸ் தொழு வைப்பாப்புல. தொழுது முடிச்சவனே சாச்சா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அவர்களுடைய மிகப்பெரிய பரக்கத் அந்த கொரோனாவுடைய ஆரம்பத்திலிருந்தே சாச்சாவுடைய மஜ்லிஸ்களை அல்லாஹ் இணைய வழி மஜ்லிஸ் மூலமாக நடத்தக்கூடிய பாக்கியத்தை கொடுத்தான். எல்லா மஜ்லிஸும் சாச்சாவுடைய முன்னிலையில் நடந்துச்சு.
மஜ்லிஸ் முடியும், கொஞ்ச நேரம் படுப்பாங்க. கொஞ்ச நேரம் படுத்துட்டு திரும்பவும் தஹஜ்ஜத்துக்கு எழுந்து விடுவார்கள். ஒரு அரை மணி நேரம் தூங்குவாங்கன்னு நினைக்கிறேன். தஹஜ்ஜத்திற்கு தூங்கி திரும்ப ஒரு அரை மணி நேரத்துல எழுந்து இன்சுலின்லாம் போட்டுட்டு வீட்டுல சாப்பிட்டுட்டு சுபு தொழுது விட்டு இஷ்ராக் வரை இருந்துட்டு தான் போவாங்க. எங்களுக்கெல்லாம் கண்ணு தூக்கம், கண்ணை கட்டும், என்னடா இது ரொம்ப தூக்கமா இருக்குதே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்போம். ஆனா சாச்சா அவர்கள் உட்கார்ந்து இஷ்ராக்கை தொழுதுட்டு போவாங்க. அப்ப அவுலியாக்களுடைய வாழ்க்கை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸே குதுசியில சொல்றாங்க பாருங்க, இன்னமா யதகர்ரபு இலையல் அப்து பின் நவாஃபில். இறை அடியார்கள் அல்லாஹ்வின் பக்கம் நெருங்குவது நஃபிலான வணக்கங்கள் மூலமாகத்தான். நஃபிலான வணக்கங்கள் ஒன்ன கூட சாச்சா விடல. அப்படி அவர்கள் நஃபிலான வணக்கத்தின் மூலம் அல்லாஹ்வை நெருங்கினால் என்ன ஆகும்? குன்து சம்அஹு அல்லதி யஸ்மஉ பிஹி, அவர்கள் கேட்கும் கேள்வியாக நான் ஆகிவிடுகிறேன், அவர்கள் பார்க்கும் பார்வையாக நான் ஆகிவிடுகிறேன். ஒரிஜிலஹுல்லதி யம்ஷி பிஹா வ ஐதில்லதி யப்துஷு பிஹா, அவர்கள் நடக்கும் காலாக நான் ஆகிவிடுகிறேன், அவர்கள் பிடிக்கும் கையாக ஆகிடுறேன் அல்லாஹ் சொல்றான் பாருங்க. சாச்சா அப்படி ஒரு ஈர்ப்பு இருந்தது. மதரசால ஒரு நாள் வெள்ளிக்கிழமை லீவு கிடைக்கும், மாசத்துல ஒரு நாள். அந்த வெள்ளிக்கிழமை லீவுல சாச்சாவுடைய அந்த காப் சூறாவுக்கு எப்படியாவது வந்துடணும்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பிளான் போட்டுருவோம். எப்படி சீக்கிரம் வர்றது, காலையில தான் லீவு கொடுப்பாங்க, ஆனா 8 மணிக்கு சாச்சாவுடைய இந்த கஹப் சூரா இங்க நடக்கும், எப்படியாவது வந்துடணும் என்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். சுபு தொழுத உடனே போய் லெட்டர்ல சைனை போட்டு வர்றவங்களோட ஓடிடணும்னு நினைக்க தோன்றும். அப்படி ஒரு ஈர்ப்பு சாச்சாட்ட இருந்துச்சு. அந்த வெள்ளிக்கிழமை வந்து அந்த கஹப் சூறால பங்கெடுத்து விட்டால் அந்த லீவே ஒரு சந்தோஷமான லீவாக மாறிடும். அப்படி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா என்னடா இது மாசத்துக்கு ஒரு நாள் வந்தோம், ஆனா அந்த கஹப் சூரா சாச்சாவோட ஓதுற பாக்கியம் கிடைக்கலையே என்ற ஒரு மன வருத்தத்தோட தான் இங்கிருந்து போயிருக்கிறோம். அப்ப அவர்கள் அப்படி ஒரு அவர்களிலே அல்லாஹ்வே தான் வெளியானான் என்பதற்கு இதுவெல்லாம் ஆதாரங்கள். ஒரு சில நேரத்துல ஏதாவது ஒரு சில தவறுகள் பக்கம் நாம் ஈடுபட்டுட்டோம்னு சொன்னா பல சிந்தனைகள் வரும், என்னடா இது இப்படி செஞ்சிட்டோமே. அப்ப அல்லாஹ் ஒரு சிந்தனை கொடுப்பான், சாச்சா சோபத்திலிருந்து இப்படி செய்றியா நீ, யாருடைய சோபத்துல அல்லாஹ் உன்னை வச்சிருக்கிறான், எப்பேற்பட்ட வலியோட அல்லாஹு தாலா நெருக்கமா உட்காரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிறான், அவங்க சோபத்திலிருந்து நீ எப்படி இப்படி செய்யற என்று நம்மை நாமே கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரு உணர்வை அல்லாஹு தாலா தர்றான். இப்ப கொரோனாவுடைய காலகட்டங்கள் முழுக்க சாச்சா கூடவே இருந்தாங்க, தொழுதார்கள். அந்த பாக்கியம் ரொம்ப அற்புதமான ஒரு பாக்கியம்.
அந்த கடைசி நேரத்துல சாச்சா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாம கொரோனாவுடைய அந்த முதல் வருடமும் ரெண்டாவது வருஷமும் நினைக்கிறேன் லாக்டவுன்ல. அப்போ லைலத்துல் கத்ர் அப்ப சாச்சா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, குவாரண்டைன் பீரியட்ல சாச்சா அவர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப மனசு கவலை. ஒரு 24 25 வரைக்கும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு 2 நாள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிட்டாங்க. உண்மையில ரொம்ப கவலையா இருந்துச்சு. 27 அன்னைக்கு அவங்கள பார்க்க முடியாம போயிடுச்சு. 1000 மாதத்தை விட சிறந்த இரவு. சாச்சாவுடைய அந்த சொஹபத் இவ்வளவு நாள் கிடைச்சது யா அல்லாஹ், இந்த ஒரு நாள் எவ்வளவு அற்புதமான நாள், இன்னைக்கு அவங்கள பார்க்க முடியாம போயிடுச்சே அப்படின்னு ஒரு வருத்தத்தோடு இருக்கும் பொழுது ஒரு சரியா ஒரு 9, 9:30 மணி இருக்கும். அந்த நேரத்துல சாச்சாவுடைய பெரிய மகளார் ஆரிஃபாக்கா அவங்க ஃபோன் போட்டு சாச்சா பேசணும்னு சொல்றாங்கன்னு சொல்லி வீடியோ காலில் சாச்சா வர்றாங்க. சாச்சா வர்றாங்க, வந்து பேசுறாங்க. எப்பா யாருப்பா என்னை இங்க உட்கார வச்சது, சீக்கிரம் வந்து என்னை கூட்டு போக சொல்லுப்பா, என்னப்பா லைலத்துல் கத்ர் இரவா இருக்கு, இன்னைக்கு கூட என்னை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல வச்சிருக்காங்களே என்று சாச்சா அவர்கள் சொன்னாங்க. சாச்சா உங்க துவா தான் சாச்சா, உங்களை பார்க்கறதா லைலத்துல் கத்ர். அதை நீங்க நாங்க என்னவோ நினைச்சிட்டு இருந்தோம், பார்க்க முடியலையே, எப்படி பார்க்கறது, குவாரண்டைன்ல இருக்கிறவங்கள கூட இருக்கவங்களே பார்க்க முடியாது, எப்படி இந்த கத்ருடைய இரவுல சாச்சாவுடைய திருமுகத்தை பார்க்காமல் இருப்பது என்று நினைக்கும் பொழுது உள்ளத்தை அறியக்கூடியவர்கள் யார் எந்த அளவுக்கு தளவுல இருக்காங்களோ அந்த அளவுக்கு சாச்சா இப்போ நெருக்கமாகறாங்க. என்னுடைய தம்பி யாசின் நூரானியுடைய கல்யாணம் அப்ப ஆஷிக் ஹசரத் சொன்னாங்க, சாச்சா அவர்கள் கனவுல வந்துட்டாங்க. ரொம்ப பிரியமா சாச்சா கூடவே வச்சிருப்பாங்க. சாச்சா கனவுல வந்து சொன்னாங்கன்னா ரொம்ப கடகடன் ரெடி ஆயிட்டு கிளம்புறாங்க. எங்கப்பா போறீங்க அப்படின்னு ஹசரத் கேட்குறாங்க. அப்ப சாச்சா சொன்னாங்களா, நான் யாசினுடைய கல்யாணம்ப்பா இன்னைக்கு, அதான்ப்பா சீக்கிரம் ரெடி ஆகி போறேன் என்று சொன்னாங்க. அந்த கனவை பார்த்தவொடனே நான் உடனே எழுந்து ரெடி ஆகி வந்துட்டேன்னு ஆஷிக் ஹசரத் சொன்னாங்க. அப்ப சாச்சாவுடைய சொஹபத் அவர்கள் வாழும் வரை என்பது கிடையாது. வனக்துமா கத்தமு ஆசாரஹும், அவர்களுடைய வாழ்க்கை வரலாறும் ஆசாரும் நினைக்கும் நேரமெல்லாம் நம்மோடு கூடவே இருக்குது. எந்த இடத்துல அவர்கள் அடங்கப்பட்டிருக்கிறாங்க, அடிக்கடி சொல்வேன், எத்தனையோ செய்யுதுமார்கள் 100 ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு புனிதமான தலம் அந்த தஸ்தகீர் தர்காவுடைய அந்த காம்பவுண்ட். ஆனா அவ்வளவு நாள் நாம போகல, அவ்வளவு நாள் அங்க போகக்கூடிய ஒரு சிந்தனை வரல, பெரியவர்கள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு நாம் ஒதுங்கி இருந்தோம். ஆனா என்னைக்கு சாச்சா அந்த இடத்தில் வைக்கப்பட்டார்களோ நமக்கும் அந்த இடத்திற்கும் ஒரு தொடர்பு வந்துருச்சு. அடிக்கடி போறோம், வாசல் திறந்தே இருக்குது, உள்ள வாப்பான்னு சொல்ற மாதிரி சாச்சா அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சையதுல் அம்பியா இருக்கக்கூடிய இடம் நாளை சுவனபதி. நாம் அங்கே போவதற்கு தகுதி இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் சாச்சா அவர்கள் இப்போ சையதுமார்களோடு இருக்கிறார்கள்னா என்ன அடையாளம்?
ஆலமுல் மிசால்ல அவர்கள் சையதுமார்களோடு இருக்கிறார்கள், ஆலமுல் பர்சக்ல சையதுல் அம்பியாவோடு இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இங்கே அவர்கள் சாதாத்துகளுடைய கபருஸ்தானில் அவர்கள் அடங்கி இருக்கிறார்கள். இப்ப நாளைக்கு நாம போனாலும் நம் பாவங்களின் காரணத்தால் போக முடியாமல் இருக்கலாம். ஆனால் சாச்சா அவர்கள் சையதுல் அம்பியாவோடு இருக்கும் பொழுது நம்மளை வெளியே விட்டுருவாங்களா? பாவிகளாகிய நம்மை ஒவ்வொரு முறையும் தௌபா மஜ்லிஸ்க்கு கூட இழுத்துட்டு வந்தாங்களே. சலவாத்து நாரியாவுடைய மஜ்லிஸ் நடக்கும். வயதான காலகட்டத்தில் அவர்கள் வீட்டுக்கு வந்து கூப்பிடுவாங்க, இப்பா சலவாத் நாரியா நடக்குதுப்பா. எங்களுக்கெல்லாம் அப்படியே வெக்கமா போயிடும். என்ன வயசாகுது உனக்கு, படுத்து தூங்கிட்டு இருக்கிற. சாச்சா அவர்கள் இந்த வயசுல வந்து வீட்டை தட்டி கூப்பிட்டு போறாங்கன்னு சொன்னா, அல்லாஹ் அக்பர். அவர்களுடைய அந்த வாழ்க்கை இங்கே எப்படி அவர்கள் நம்மை பிடித்து பிடித்து அல்லாஹோடும் ரசூலோடும் சேர்த்தார்களோ, நிச்சயமாக நாளை மறுமையில் சுவனபதியில் அவர்கள் நம்மை சேர்த்துக் கொள்வார்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹு தாலா அத்தகைய நற்பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.